ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து Valsala Panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆஷாட நவராத்திரியை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது வராகிக்கு உண்டான ஒன்பது நாட்கள். இந்த ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியிலிருந்து நவமி வரைக்கும், ஆங்கில தேதியில் சொல்லணும் அப்படின்னா ஏழு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஒன்பது நாட்கள் வந்து வராகிக்காக நம்ம ஒதுக்கி வராகி தாயாரை உபாசனை பண்ணுறது, வராகி தாயாரை பிரார்த்தனை பண்ணுறது, உங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறது, என்னென்ன பூஜை எப்படிலாம் பூஜை பண்ணலாம், என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கிறது விசேஷம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக வராகியை நீங்கள் உபாசனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதாவது வராகி உபாசகர்களுக்கும் இது ரொம்ப சிறப்பான பதிவு தான். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் வராகியை உபாசனை எடுக்கலை, ஆனால் விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பஞ்சமி, வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, அதாவது ஜூலை மாதம் பத்தாம் தேதி காலையில் ஏழு ஐம்பத்தி நாலு மணிக்கு மேலே வந்து பஞ்சமி திதி வந்துடுது. இந்த திதியில் நீங்கள் வந்து வராகியை வந்து உபாசனை எடுக்கலாம். ஒரு குரு மூலியமாக நீங்கள் உபாசனை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள். பட் ஆனால் எனக்கு டைம் இல்லை, ஒரு குரு கிடைக்கல எனக்கு அப்படின்னா அந்த வராகியவே நீங்கள் என்ன செய்யலாம், அம்மா தாயே நீயே எனக்கு குருவாக இருந்து வழிகாட்டுன்னு சொல்லி வராகியவே நீங்கள் குருவாக இருந்து குரு குருவாக நினச்சிட்டு அவங்களவே என்ன செய்யலாம், நீங்கள் உபாசனை எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. வராகியவே நீங்கள் குருவாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. ஒவ்வொன்றா அடுத்தடுத்து இந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒன்பது நாட்கள் வந்து வராகியை நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படின்னா கலசம் வைக்கணும், வேள்வி யாகம் இதெல்லாம் வளர்த்தணும் அப்படின்னாலும் சிம்பிளாக சின்ன விஷயங்களை வச்சு நீங்கள் பண்ண முடியும். இதெல்லாம் நீங்கள் தேவையில்லாத தே அதாவது உங்களால் பண்ண முடியலைன்னா பொதுவாகவே வராகியை நீங்கள் எப்போ கும்பிடணும் அப்படின்னா இரவு எட்டு மணிக்கு மேலே கும்பிட்றதா ரொம்ப நல்லது. வராகி அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இரவு தேவதை தான். அவங்க வந்து என்னென்னா நைட்டு, அதாவது அந்த சந்திரனை பார்த்ததுக்கு அப்புறம் தான், சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் கும்பிடணும். எட்டு மணிக்கு மேலே கும்பிட்றதா ரொம்ப ரொம்ப சிறப்பு, உத்தமமான பலன்களை கொடுக்குங்க. இந்த வராகியை கும்பிட்றதுக்கு என்ன விஷயங்கள்லாம் தேவை அப்படின்னா குத்து விளக்கு, மூணு குத்து விளக்கு இருந்தாலே போதும். பொதுவாகவே நீங்கள் எதுக்காக வராகியை கும்பிடணும் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணுமா, அதாவது நீங்கள் நல்லா உழைப்பீங்க, பட் ஆனால் உங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. உங்களுக்கு வரக்கூடியது வந்து கைக்கு வரைக்கும் வந்துடும், அது அப்படியே தட்டி போயிடும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் போகிறது, செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இதனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னே தெரியாது, வீட்டில் ஒரே பிரச்சனைகளாக இருக்கிறது, அசம்பாவிதங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து வராகியை கும்பிட்டீங்க, உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னாலே வராகியை கும்பிட்டிங்கனாலே போதும். பொதுவாகவே வ வராகி அப்படின்னா எதிரிகளை அழிக்கக்கூடியது தான். பட் ஆனால் வந்து இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா எதிரிக்கு மட்டும்தான் இல்லை, நமக்கு பணம் வர்றதுக்கு ஒரு தடையாக இருக்குன்னா அந்த தடை தான் நமக்கு முதல் எதிரி இல்லைங்களா? ஸோ அந்த தடையவே நம்ம எதிரியாக நினச்சி என்ன செய்யலாம், அவங்க கிட்ட சொல்லலாம், அம்பாள் கிட்ட சொல்லலாம், அந்த தடையை அகற்றிடுவாங்க.
முக்கியமாக வராகியை கும்பிடும்போது நம்மளுடைய மனசு அப்படியே வந்து ஆத்மார்த்தமாக அவங்கள விரும்பி ஆத்மார்த்தமாக அவங்கள சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் பூரணமான பலன் உண்டு. நானும் கும்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கும்பிடக்கூடாது. அதே மாதிரி பொதுவாகவே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நான் நமக்கு பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும். ஆனால் எது முக்கியமான ஒன்றோ அதை வந்து நமக்கு இந்த இந்த பிரச்சனை மட்டும் சால்வ் ஆகிட்டா போதும், மீதி எல்லாமே நான் என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு ஏதாவது ஒரு பிரதானமான பிரச்சனையை முன் வச்சு அந்த பிரச்சனை எனக்கு தீரணும் அப்படிங்கிறத அம்பாள் கிட்ட சொல்லி சரணாகதி அடைஞ்சு பூஜை பண்ணுங்க. அப்போ அது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை வந்து தீர்த்து வச்சிருவோம். இந்த ஒன்பது நாள் வந்து நீங்கள் வராகிக்காக ஒதுக்குங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நாட்கள் வந்து வீணடிக்கிறோம் இல்லைங்களா? அந்த நாட்கள்லாம் வந்து திரும்ப வராது. ஆனால் இந்த ஒன்பது நாட்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வராகிக்காக ஒதுக்கும்போது மிகப்பெரிய லெவலில் பலனை கொடுக்கும். இந்த பூஜையை முடிச்சுட்டு அடுத்தது இதே மாதிரி ஒரு அடுத்த வருஷம் வரும் இல்லையா ஆஷாட நவராத்திரி, அந்த டைமில் கண்டிப்பாக இப்போ இருக்க நீங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருக்கீங்களாலும் சரி, அது எல்லாமே சால்வ் ஆகி அடுத்தது அப்கிரேடு தான் ஆவீங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளர்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம் இது எல்லாமே கிடைக்கும் கண்டிப்பாக. வராகியை வந்து நீங்கள் எப்படி ப கும்பிடணும் அப்படின்னா, முக்கியமாக வந்து உபாசனை எடுக்கிறவங்கிறது ஒரு குரு ஒரு குரு மூலியமாக எடுக்கிறதா ரொம்ப நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு நான் குருநாதர் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வராகியவே குருவாக எடுத்துக்கலாம். மூணு குத்து விளக்கு வேணுங்க இந்த வராகிக்கு. வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலசம் அப்புறம் யாகம் இதெல்லாம் வந்து உங்களால் முடியலன்னா சிம்பிளாக நான் சொல்லக்கூடிய மெத்தட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். நான் சொல்லக்கூடிய முறைகள் எல்லாமே தாந்திரிக முறைகள். அதாவது நம்ம மனிதர்கள் அப்படின்னாலே தவறுகள் செய்கிறது இயல்பு தான். ஸோ நம்ம வந்து எந்த ஒரு தேவதை கும்பிட்டாலும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும் இருக்கணும். ஆனால் சாஸ்திரம் அதை தான் சொல்லுது. பட் ஆனால் நம்மளால் முடியாது இல்லையா? மனிதர்கள் அப்படின்னாலே இயற்கையாக வந்து தவறு செய்யக்கூடியவங்க தான். இப்போ நம்ம ஒரு தப்பு செய்கிறோம், ஆனால் அந்த தப்புக்காக என்ன செய்கிறோம் அப்படின்னா, தப்பு செஞ்சால் சட்டத்தில் இடம் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் அந்த தப்புக்காக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லாயரை போய் பார்க்குறோம். அவங்க நமக்கு நமக்காக என்ன செய்கிறாங்க, வாதாடி பண்ணுறாங்க. அதே இந்த மெத்தடு வந்து என்ன அப்படின்னா தாந்திரிக முறை. இந்த தாந்திரிக முறையில் தான் இப்போ நம்ம அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த தாந்திரிக முறை எதுக்கு அப்படின்னா, நம்ம தப்பு செஞ்சாலும் அம்மா தாயே மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாந்திரிக முறையில் செய்யும்போது அம்பாள் வந்து நமக்கு சீக்கிரமாக வருவாங்க. நம்ம வேண்டுன விஷயங்களை உடனடியாக கொடுக்கக்கூடிய ப கை மேலே பலன் அப்படிங்கிறது தாந்திரிக பூஜை முறைக்கு தான் உறுதியாக உண்டுங்க. மூணு குத்து விளக்கு வச்சுக்கோங்க. இந்த மூணு குத்து விளக்குல வந்து இது கேரளா டைப்பில் இருக்கக்கூடிய குத்து விளக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பட் ஆனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சே நீங்கள் செய்யுங்க. ஆத்மார்த்தமாக செய்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
குத்து விளக்கு வைக்கும்போது என்னென்னா தர்ப புல் சொல்லுவோம் இல்லையா, அந்த தர்ப புல்லை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி ஒரு ரெண்டு ரயில் தண்டவாளம் போதில் இப்படி போதில் அதே மாதிரியே ரெண்டு வைக்கணும். நீங்கள் இந்த side right side left side ரெண்டு ரெண்டு வச்சு அதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குத்து விளக்க வைக்கணும். அதுக்கு மேலே குத்து விளக்க வைக்கணும். முடிஞ்சால் ஒரு குத்து விளக்கு பெரிய குத்து விளக்காக எடுத்து அதில் நீங்கள் என்ன செய்யலாம், அம்பாலை வந்து பிரார்த்தனை பண்ணலாம், அம்பாலை ஆவாகனம் பண்ணலாம். அதாவது தீப சொரூபமாக வராகியே அந்த குத்து விளக்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் மனசால ஆத்மார்த்தமாக மனசால அதை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு தான் இதை நான் சொல்லி கொடுக்குறேன். ரெண்டு குத்து விளக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரைட் சைடு ஒன்று லெஃப்ட் சைடு, இன்னொன்று வந்து சென்டரில் இருக்கணும். இந்த சென்டரில் இருக்கக்கூடிய குத்து விளக்கில் தான் நீங்கள் வராகியை ஆவாகனம் பண்ண போகிறீங்க, அம் அதாவது வராகிய சொரூபமாக மாற்ற போகிறீங்க. இந்த ரெண்டுக்கு அதாவது மு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் தான். இந்த நல்லெண்ணெய் தீபம் அப்படிங்கிறது சாத்விகமாக ஒரு விஷயம். ஆனால் எக்கனாமிக்கலாக நீங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும், தொழிலை நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னா சுத்தமான பசுநெய்யில் தான் இந்த தீபத்தை போடணும். ஆனால் இது ஒரு சிலர் வந்து எருமெண்ணெய் போடுறாங்க. அந்த மாதிரி போட போட்டுறாதீங்க, குடும்பம் விருத்தியாகாதுங்க. குடும்பத்தில் வந்து நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக சுத்தமான பசுநெய், செல்வ வளம் எக்கனாமிக்கல் அப்படின்னா பசுநெய் தான். மற்றபடி நீங்கள் இல்லை எனக்கு இதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை, எனக்கு அம்பாள் தான் ரொம்ப முக்கியம், அம்பாள் அவங்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக சுத்தமான நல்லெண்ணெயே போதுமானது. தொழில் எக்கனாமிக்கல் அப்படின்னா மட்டும் பசுநெய் யூஸ் பண்ணிக்கோங்க. திரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடு, ரைட் சைடில் ஒரு குத்து விளக்கு, லெஃப்ட் சைடில் ஒரு குத்து விளக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ரெண்டு திரி போட்டாலே போதுமானது. ஒன்று வந்து கிழக்க பார்த்து, இன்னொன்று வடக்க பார்த்து, இதுவே போதுமானது. அஞ்சு முகம் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சால் அஞ்சு விளக்கையும் நீங்கள் ஏற்றிக்கலாம். பட் ஆனால் நீங்கள் செய்ய போகிற அந்த பூஜை வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகுது அப்படின்னா அந்த தீபம் நின்று எரியணும் இல்லையா? ஸோ அதுக்காகத்தான் ரெண்டு திரியே போதுமானதுன்னு சொல்கிறேன். ரெண்டு திரிங்கிறது வந்து ஒன்று வந்து கிழக்கு, இன்னொன்று வந்து வடக்கு. வடக்கு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். கிழக்கு வடக்கில் நீங்கள் திரி போட்டாலே அஞ்சு தீபம் அஞ்சு சைட்லேயும் தீ இது ஏற்றுனதுக்கு சமமாக கருதப்படுங்க. அதே மாதிரி நடு சென்டரில் இருக்கு இல்லையா அந்த குத்து விளக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் தர்ப போட்டுறீங்க. தர்ப போட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழம் பெரிய எலுமிச்சம்பழமாக வச்சு அதுக்கு மேலே குத்து விளக்கு வச்சிடுறீங்க. குத்து விளக்கு வச்சுட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னா திரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போடணும் அப்படின்னா உபாசகர் அப்படின்னா வடக்கு நோக்கி இருக்கணுங்க. நீங்கள் வராகிய உபாசனை பண்ணுறீங்க இல்லை வராகி உபாசகர் அப்படின்னா அந்த திரி வடக்கு நோக்கி மட்டும்தான் இருக்கணும். இல்லை சாத்விகமாக பண்ணுறேன், நான் இன்னும் உபாசனை எடுக்கலை, நான் அதுக்கப்புறம் பிறகு பார்த்துக்கிறேன், இப்போ வந்து வராகிக்கு மட்டும் பூஜை அப்படின்னா அந்த திரி கிழக்கு பார்த்து இருக்கணுங்க. சாதாரண சாத்வீகமான இருக்கவங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்தும் உபாசகருக்கு வந்து வடக்கு பார்த்தும் தான் அந்த தீபத்தை ஏற்றணும். அதே மாதிரி குத்து விளக்குல அந்த தண்டு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துணி கட்டி விடணும். இந்த துணி எப்படி அப்படின்னா நீங்கள் ஒரு உபாசகர், வராகியோடைய உபாசகர் இல்லைன்னா நீங்கள் வராகி உபாசனை பண்ண போறீங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் நீங்கள் துணி கட்டி விடணும். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, தொழிலில் நல்லபடியாக வளர்ச்சி அடையணும், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து பெரிய லெவலில் க்ரோத் ஆகணும் அப்படின்னா பச்சை கலர் துணியை வந்து அந்த தண்டு பகுதியில் கட்டி விடணும்.
அதே மாதிரி பில்லி சூனியம், ஏவல், எதிரிகளோட பிரச்சனை, இந்த மாதிரி பிளாக் மேஜிக்னால தொந்தரவு, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா சிகப்பு கலர் துணி கட்டிவிடணும். ஏதாவது குடும்பத்துக்கு அபாயம் வருது அது மாதிரி நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா சிகப்பு கலர் துணியை நீங்கள் கட்டி விடணும். அதே மாதிரி படிப்பு படிப்பில் நல்ல பெரிய பெரிய லெவலில் வரணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அதே மாதிரி மேரேஜ் ஆகணும், குழந்தை இல்லாமல் குழந்தை வரதுக்காக கேட்பீங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா வெள்ளை கலர் துணி வச்சுக்கணும். இந்த துணி வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் இந்த வஸ்திரம், அதாவது நீங்கள் என்ன கலர் வஸ்திரம் கட்டுறீங்களோ அந்த கலர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் சொன்ன விஷயங்களை நல்லா உள்வாங்கிட்டு அதை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி இந்த விளக்கை வந்து அம்பாள் அப்படிங்கிற சொரூபமாக மாற்றினால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செவ்வரளி பூ இருக்குல்ல, அதை கோர்த்து அழகாக வந்து அந்த குத்து விளக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து அம்பாலாக நினச்சி அலங்காரம் பண்ணணும். அந்த குத்து விளக்குக்கு வந்து ரொம்ப அலங்காரம், அதாவது அம்பாள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த மாதிரி செஞ்சு அல அப்படியே அழகாக பூ கோர்த்து அலங்காரம் பண்ணிடுங்க. முக்கியமாக அம்பாளுக்கு உண்டான நெய்வேத்தியம் இதில் என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு பூமிக்கு அடியில் விளையக்கூடிய அனைத்து பொருட்களுமே ரொம்ப இஷ்டம்தான். ஆனால் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பசுமஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடியதும், அதுவும் பொங்கல் இருக்கு இல்லைங்களா, இந்த சக்கரை பொங்கல் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு ஒரு படி நீங்கள் அரிசி போடுறீங்கன்னா எட்டு படி வெல்லம், அதாவது வெல்லமோ அல்லது பனை வெல்லமோ அல்லது கரும்பு சர்க்கரை, இது மாதிரி. அதாவது ஸ்வீட்டு அப்படிங்கிறது வந்து நீங்கள் எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ, எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு எட்டு பங்காக இருக்கணும். ஒன்றுக்கு எட்டு பங்கு வெல்லம் போடணும், இனிப்பு போடணும். அது மாதிரி போட்டு நீங்கள் பொங்கல் செஞ்சீங்க அப்படின்னா இது வராகிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஸ்வீட் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்றுக்கு எட்டு மடங்கு இந்த அளவுல இந்த ரேஷியோவில் பொங்கல் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சிகப்பு கலர் மாதுளை இருக்குல்ல, மாதுளைனாலே சிகப்பு தான், நல்ல நல்ல மாதுளை மாதுளை அதுக்கப்புறம் பசுமஞ்சள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அம்பாளுக்கு. ஆனால் பசுமஞ்சள் வந்து எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. ஸோ அதனால் பசுமஞ்சள் முடிஞ்சால் வாங்குங்க. பசுமஞ்சள்னால் என்னென்னா மஞ்சள் கிழங்கு இருக்குல்ல அதுதான். அது ஆனால் வேக வைக்காமல் பச்சையாக இருக்கக்கூடியது ரா மஞ்சள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது அந்த மஞ்சள் வாங்கி முடிஞ்சால் வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக விரலி மஞ்சளே வாங்கி வைங்க. அல்லது உங்களால் மஞ்சள் அழகாக கோர்த்து அந்த விளக்கில் கட்டி விடுறதுனாலும் கட்டி விடலாம். இல்லை அம்பாளுடைய ஃபோட்டோ, அதாவது இப்போ நான் இந்த ஏன் இந்த விளக்கில் சொல்கிறேன், அப்படி விளக்கை வந்து அம்பாலாக நினைங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, எல்லார் வீட்லேயுமே வராகியோடைய விக்கிரகத்தை கண்டிப்பாக வச்சுருக்க முடியாது. ஒரு சிலர் ஃபோட்டோ கூட இல்லாமல் இருப்பாங்க. அதனால் நீங்கள் அம்பாள் அம்பாளுடைய சொரூபமாக என்ன செய்கிறீங்க, அந்த விளக்கவே வைக்கிறீங்க, ஒன்பது நாளைக்கு வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மாதுளை, அப்புறம் உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இதில் நீங்கள் ஸ்வீட்ஸ் செய்ய முடிஞ்சாலும் பண்ணுங்கள். அல்லது வேக வச்சு அதில் என்ன டிஷ்ஷு செய்ய முடியுமோ செய்யுங்க.
அம்பாளுக்கு வந்து கருப்பு உளுந்துங்கிறது ரொம்ப இஷ்டங்க. இந்த கருப்பு உளுந்தில் வடை செஞ்சாலும் சரி, இல்லை வேறு எந்த டிஷ் செஞ்சாலும் சரி, அதாவது தானியத்தில் வந்து கருப்பு உளுந்து வந்து ரொம்ப இஷ்டம். அப்புறம் பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கா இருந்தாலும் சரி, மரவள்ளி கிழங்குனா ரொம்ப இஷ்டம். உருளைக்கிழங்கு, பீட்ரூட், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வைக்கலாம். இது ஒவ்வொரு நாளைக்கு இந்த ஒன்பது நாள் நீங்கள் கும்புற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயம் பண்ணி வைங்க. ஆனால் டெய்லி வந்து பசு மஞ்சள் கிடச்சா வைங்க, அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சளை வச்சுருங்க. இந்த விரலி மஞ்சளை கையில் வச்சுக்கிட்டு மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா அம்பாள் ஆகர்ஷணம் ஆயிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய மந்திரம் வந்து வராகியோடைய ஆகர்ஷண மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு, அது பெரிய லைன்லலாம் இருக்காது, சும்மா ஒரு லைன் தான். அதை மனப்பாடம் பண்ணி நீங்கள் சொல்ல சொல்ல அம்பாவுளுடைய அந்த மூல மந்திரம் ஒரு டைமு, அதே மாதிரி நாமாவளி ஒரு டைம், இதை சொல்லிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு டைமில் இருந்து ஆயிரத்தி எட்டு டைம் வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உரியேற்றி வச்சிட்டீங்க அப்படின்னா எப்போ உங்களுக்கு எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் வந்தாலும், உங்கள் கையில் காசு பணம் இல்லைனாலும் மறுபடியும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மேஜிக்கே உங்களுக்கு நடக்குங்க. இந்த நெய்வேத்தியம் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த நெய்வேத்தியத்தை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். முக்கியமாக உபாசகர் அப்படின்னா மஞ்சள் கலர் துணின்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து வியர் பண்ணியிருக்கிறதும் மஞ்சள் கலர் துணி வியர் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி எக்கனாமிக்கலாக நீங்கள் வந்து பெரிய லெவலில் வரணும்னா பச்சை கலர் துணின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த பச்சை கலர் துணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் போடலாம். அப்படி இல்லைன்னா காமனாக எல்லாருமே வந்து சிகப்பு கலர் துணி வந்து விசேஷம். ஏன் அப்படின்னா ஆகர்ஷணத்துக்கு நம்ம அம்பாலை வந்து ஆகர்ஷணம் தான் பண்ண போகிறோம். ஆகர்ஷணம்னா வ அதாவது அம்பாலே உங்கள் மேலே விருப்பப்படுறாங்க, விருப்பப்பட்டு வந்து உட்காடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து சிகப்பு கலர் துணி வந்து எப்போவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொல்லக்கூடிய மந்திரம் வந்து மூல மந்திரம். இது வந்து நீங்கள் என்ன குருவை நினச்சிக்கணும், இல்லைன்னா அம்பாலவே குரு ஸ்வரூபமாக நீங்கள் நினச்சிக்கணும், ஓகேங்களா? ஸோ நினச்சிட்டு ஒரு மூல மந்திரம் ப்ளஸ் வந்து ஒரு நாமாவளி. நான் மூல மந்திரத்தை மட்டும் சொல்லிடுறேன். அம்பாளுடைய நாமாவளிக்கு புத்தகங்கள் நிறைய கிடைக்குது, அப்படி இல்லைன்னா நெட்லேருந்து பார்த்துக்குங்க. ஒவ்வொரு நாமாவளியும் சொன்னேன்னா வீடியோ ஒன் ஹவர் போயிடும். ஸோ ஒரே ஒரு மூல மந்திரத்தை மட்டும் நான் சொல்கிறேன். கூடிய இந்த மந்திரம் வந்து தாந்திரிக முறையில் இருக்கக்கூடியது, வராகியை ஆகர்ஷணம் பண்ணக்கூடியது. ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய இந்த மெத்தடு தான். இதை வந்து நீங்கள் மினிமம் வந்து நூற்றி எட்டு டைம் சொல்லணும், ஓகேங்களா? ஓம் ஐம் க்ளீம் க்ளௌம் அஸ்வரூடம் சர்வவசிய வராகியை மம வசங்கரி குரு குரு தக தக. இதை வந்து நீங்கள் நூற்றி எட்டு டைம் வந்து சொல்லணும். இந்த நூற்றி எட்டு டைம் முடி உங்களால் ஆயிரத்தி எட்டு டைம் சொன்னால் கூட அது ஓகே தான். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு வாட்டி சொல்லிவிட்டு ப்ளஸ் வராகியோடைய நாமாவளியை ஒரு வாட்டி சொல்லணும். இந்த மந்திரம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மூல மந்திரம், இப்போ நான் சொன்னது வந்து மூல மந்திரம். இதை வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்ஸில் கூட அதை பின் பண்ணி வைக்கிறேன், அதை கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொல்லிவிட்டு மூல மந்திரத்தை ஒரு தடவை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே போதுமானது.
இதை வந்து நூற்றி எட்டு டைம் சொல்லலாம், ஆயிரத்தெட்டு டைம் சொல்லலாம். உங்களால் முடிஞ்சால் ஒரு லட்சம் டைம் கூட நீங்கள் ஒரு லட்சத்தி எட்டு டைம் கூட சொல்லலாம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த மந்திரத்துடைய பவர் வந்து உங்கள் பிளட்டில் கலந்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணால் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த மூல மந்திரத்தை சொன்னாலே அந்த பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மற்றவங்களுக்காகவும் பிரயோகம் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்டுக்காக ஒரு மனைவி வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல மமன் நான் சொன்னேன் இல்லையா, மமன்னா நம்மளுடைய அப்படின்னு, நமக்காக இதை பண்ணுறோம். மம அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டோடைய நேமை சொல்லி கூட அவருக்கு சீக்கிரம் வசியமாக அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. இது வந்து இந்த வராகியோடைய பூஜை அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 விசேஷம். இந்த ஒன்பது நாட்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால பலன் அடைஞ்சது அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. இந்த பூஜை முடிச்சுட்டு, இந்த நெய்வேத்தியம்லாம் முடிச்சுட்டு, இந்த விளக்கு இருக்கு இல்லைங்களா, ஒரு ஒன் ஹவர் இந்த பூஜை முடிஞ்சோடனேயே நீங்கள் இந்த இதை வச்சு அணைக்கக்கூடாது. பூஜை முடிஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் எரிய விட்டுருங்க விளக்க, தீபத்தை அணைக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து ஓம் சாந்த சொரூபினே நமகன் கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கல்கண்டை வச்சு தான் எப்பவுமே தீபத்தை வந்து நம்ம அணைக்கணும். பட் ஆனால் வந்து நிறைய பேர் வந்து குச்சி அந்த மாதிரி கையிலெல்லாம் அணைக்கிறாங்க, அப்படி பண்ணக்கூடாது. கல்கண்டு தான் முதல் தரம். அப்படி கல்கண்டு இல்லை அப்படின்னா பூ இருக்கு இல்லையா, அதை வச்சு அணைக்கலாம். ஆனால் கல்கண்டை வச்சு அணைக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த நீங்கள் இதை முடிச்சுட்டு அணைச்சிட்டு நீங்கள் என்னென்னா அந்த கறி மாதிரி படிஞ்சிருக்கும் அந்த குத்து விளக்கு முன்னு முனையில் இந்த மாதிரி இதிலெல்லாம் படிஞ்சிருக்கும். அதை எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், அடுத்த நாள் காலையில் நெத்தியில் வந்து திலகம் மாதிரி வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். இந்த வராகி பூஜை முறைகள்லையோ அல்லது உபாசனை முறைகள்லையோ ஏதேது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.